அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் நூரானியா மஹல்லாவை சேர்ந்தவன். அல்லாட கிருபையை கொண்டு நாங்கள் இந்த நூரானியா மஹல்லா வாசிகள் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக சில முக்கியமான அமல்கள் இந்த பகுதியிலேருந்து முழு உலகத்துக்கும், இந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை, முழு உலகத்துக்கும் இந்த பகுதியிலேருந்து சில விஷயங்கள் அல்லாட கிருபையை கொண்டு அத்தனை நன்மையான விஷயங்கள் போய்த்து கொண்டிருக்கு. இந்த மஹல்லா வாசிகள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறாங்க. குறிப்பிட்ட சில காலமாக சில நபர்களால், சில குறிப்பிட்ட மீடியாக்களால் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், அவங்களோட சுய லாபத்துக்காக வேண்டி, அதாவது பல பொய்யான செய்திகள் என்ன செய்கிறாங்க, நாட்டுக்கு உலக மக்களுக்கு பரப்பி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு சம்பந்தப்பட்டவங்க ஒரு மூணு நாலு பேர் தான். அவங்க தான் இந்த பள்ளியுடைய ட்ரஸ்டி போர்டு. இந்த பள்ளியை பற்றி கேவலமான முறையில் வீடியோக்கள் எடுத்து போட்டதும் அவங்க தான். இந்த பள்ளியை பரிபாலிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களோட கையில் தான் நீக்கி, அவங்க இதில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகமான பணங்களை சேர்க்கிறாங்க. அதுக்கு எந்த விதமான கணக்கு வழக்கும் இல்லை. நான் முக்கியமாக சொல்ல போனேன்னு சொன்னால், இந்த பள்ளிக்கு சந்தா பணம் நானும் பல வருடங்களாக கட்டிக்கொண்டிருந்தேன். ஆனால் இப்போ கெட்டுறதில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், எங்களுக்கு இவங்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. இவங்க எல்லாரும் பொய்யர்கள், பல பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. யார்டையும் பேர் சொல்ல நான் விருப்பம் இல்லை. வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் யார் யார்ட மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனால இவங்க எல்லாரும் கட்டாயமாக நாளை கியாமத்தில் அல்லாட்ட பதில் சொல்லித்தான் ஆகணும். அல்லாட வீட்டை வச்சு விளையாடி கொண்டிருக்கிறாங்க. பல நன்மைகளுக்கு தடையாக இருந்து கொண்டிருக்கிறாங்க.
நான் இந்த நூரானியா மஸ்ஜிதுடைய மஹல்லாவை சேர்ந்த ஒரு மனிதன். என்கிட்ட வந்து போன கொஞ்ச நாளைக்கு முன்னாலே இந்த சரித்திரத்தை, பள்ளியுடைய சரித்திரத்தை கேட்டாங்க. நான் இந்த சரித்திரத்தை முழுமையாக சொன்னேன். அதுக்கு பின்னால் இந்த கொஞ்சம் பேர் என்ன செஞ்சாங்கன்னா, என்னையும் சீரழிப்பதுக்காக வேண்டி, இந்த தீனுடைய முன்னேற்றங்கள், இந்த மஹல்லாவாசியுடைய முன்னேற்றங்களை சீரழிப்பதுக்காக வேண்டி என்னையும் அவங்களுக்குள்ளே போட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் கேட்க ஆரம்பித்தாங்க, என்ன ஃபைசர் நானா நீங்கள் எப்படி பேசுறீங்க? நான் சொன்னேன், இப்படி நான் ஒன்றும் பேசல. நான் என்னோட சரித்திரத்தை, பள்ளியுடைய ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியும். அதுக்காக நான் பள்ளியுடைய ஹிஸ்ட்ரியை நான் சொன்னேன். சொன்ன என்னை இவங்க இப்படி அநியாயமாக செய்யப்பட்டோம். இவங்க இந்த பள்ளியில் ட்ரஸ்டி போர்டு போட்ட காலத்தில் இருந்து என்ன நடந்துச்சுண்டா, அநியாயங்கள் தான் நடந்துச்சு. எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் நடக்கல. எங்களோட இந்த மஹல்லாவை உண்டாக்கினது ஹசன் ஃபரீஸ் மௌலவி அவர்கள் தான். இவ்வளோ பெரிய சரித்திரங்களை உண்டாக்கி வச்ச ஒரு ஆலிமை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி கொண்டு, அவரோட முன்னேற்றம் அத்தனையும் தடை பண்ணி கொண்டே இருக்கிறான். ஏதோ கொஞ்சம் பேர் அல்ல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான். ஆனால் மஹல்லாவாசி அத்தனை பேரும் ஒத்துமையாகத்தான் இருக்கிறாங்க. 100க்கு 100 மஹல்லாவாசி அதற்கு உதவியாகத்தான் இருக்கிறாங்க.
உண்மையிலே கவலையில் நான் பேசுகிறேன். நான் ஏனெண்டா இந்த ராஜகிரிய என்ற ஒரு பேர் வாரத்துக்கு காரணமாக இருந்ததே இந்த மதரசா. இந்த மதரசா இங்கே வரப்போயிட்டு தான் இந்த ராஜகிரிய என்றது பிரசித்தி ஆயிடுச்சு. இந்த மஹல்லாவாசிகள் மட்டுமில்லை, இந்த பள்ளியில் இந்த பள்ளியை கெட்டுறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகள்லையும் நாங்கள் சின்ன காலத்திலிருந்து இந்த பள்ளிக்காக வேண்டி பாடுபட்டவங்க, பரம்பரையாக இருக்கக்கூடிய ஆட்கள் நாங்கள். மஹல்லாக்காக வேண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டார் எங்களோட ஹசரத் ஹசன் ஃபரீத் மௌலவி அவங்க. நாங்கள் மதரசால ஓதக்கூடிய காலங்கள்லேருந்து ஹசரத் எப்படியாப்பட்டவர்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் சின்ன காலத்துலேருந்து அவர் எப்படியா மதரசாவுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி வந்தார், மதரசால ஒரு தண்ணி சொட்ட சாரி குடிக்காத ஒரு மனுஷன் தான் அவர். அப்போ அவரை பற்றி அவர் அப்படி எடுத்துட்டாரு, இப்படி எடுத்துட்டாரு, பள்ளிக்கு தந்ததை மதரசாவுக்கு எடுத்துட்டாரு, இப்படியான பல பிரச்சாரங்கள் இன்றைக்கு வீடியோக்கள் மூலமாக செலுத்திக் கொண்டே இருக்கிறாங்க. உண்மையிலே அல்லா தாலா அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். எது உண்மை எது பொய்ன்றதை அவங்க அல்லாஹ் அவங்களுக்கு விளங்கப்படுத்தணும்.
இந்த மஹல்லாவை கொண்டு அதில் ஹசன் ஃபரீத் மௌலவி அவங்களோட மூலமாக அல்லாஹ் அவங்களோட மூலமாக பல நல்ல விஷயங்களை செஞ்சுவும் போகிறாங்க. இது முழு உலகம் முழுக்க பரவி நீக்குது. இந்த விஷயங்கள் நிறைய கேள்விப்படுது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க வந்து ஏன் அதுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கிறாங்கன்ற எனக்கு விளங்க இல்லை. இது நல்ல ஒரு விஷயம். எங்களோட மஹல்லாக்கு ஒரு நல்ல பேர். இன்றைக்கு ராஜகிரி என்ற போக்கல்ல நிதாவான்ற ஒரு இதுக்கு நாங்கள் நிதாவா நிதாயிக்கிற விடமான்னு சொல்லி நாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிறோம். நிதாயிக்கிற இடத்துல நாங்கள் இருக்கணும்னு நாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிறோம். அப்போ இன்னைக்கு மஸ்ஜிதும் நடக்குது. மஸ்ஜிதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே இருக்கிற மஹல்லாவாசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இனி இது எங்களோட மூத்தவங்க உருவாக்கினாங்க. அவங்களோட நோக்கம் இதாக தான் இருந்துச்சு. என்னன்னு சொன்னால் நாளைக்கு இந்த இடம் மகிஷர் வரக்காட்டும் நல்ல முறையில் இந்த மாதிரி நல்ல விஷயங்களில் நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி சின்னொரு பிரச்சனையை அவங்களோட ஒரு ஈகோ இஷ்யூவால் இதை பெருசாக்கின்னு போகிறாங்க, செய்ய விட்றாங்க இல்லை பீஸ்ஃபுல்லாக. பழைய ட்ரஸ்டி போர்டு ஈகுது. இது வந்து இப்போ ஒரு 7 இயர்ஸாக இந்த ட்ரஸ்டி போர்டு மாறல. ஆனால் ட்ரஸ்டி மாறண்டு ஈகிறாங்க. ட்ரஸ்டி மாற பள்ளியிலையும் காணும். பள்ளியில் உள்ள விஷயங்கள் அவங்களே சொல்கிறாங்க பள்ளியில் சில குறைபாடுகள் ஈக்கண்டு. ஆனால் அந்த செல்கிற குறைபாடு அவங்களோட சைடில் இருக்கிற ட்ரஸ்டி மார் செய்யணுமான குறைபாடு, அதை வெளியில் ஆட்கள் வந்து செய்கிறதுக்கு அவங்க செல்றதுல அர்த்தம் இல்லை. அதால் எங்களுக்கு ஒரு புதிய ட்ரஸ்டி போர்டு தேவை. ட்ரஸ்டி போர்டு புதுசு தேவைன்ற ரீசன் இந்த பிரச்சனை சுட்டி தான். அப்போ அவங்க புதிய புதிய ட்ரஸ்டி போர்டு வந்துச்சுன்னா எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று சேர்ந்து இதை பசந்தாக செஞ்சுட்டு போயிடும்ன்றது தான் என்னோட கருத்து. இனி அதுக்கு தடங்கள் எது வந்தாலும் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கிறோம்.
ட்ரஸ்டி போர்டோட காலம் முடிஞ்சு 7 வருஷம் ஆகுது. 7 இயர்ஸாக இன்னும் ட்ரஸ்டி போர்டு மாறையும் இல்லை. ட்ரஸ்டி போர்டு மாற்றுறதுக்குரிய வேற ஒரு வேலை நடக்குதும் இல்லை. எங்களுக்கு அவசரமாக என்ன செய்யணும்னா இந்த ட்ரஸ்டி போர்டு மாறணும். பழைய ஆட்கள் மாறி புதிய ஆட்கள் வந்து எங்களோட மஹல்லாக்கு என்ன நலவு செய்யணுமோ அல்லாட கிருபை கொண்டு எங்களுக்கு செய்ய தெரியும் எங்களோட மஹல்லால. இந்த இதுக்காண்டி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுற என்னண்டா எங்களோட மவுத்துக்கு பிறகு இது நன்மை வந்து சேரணுன்றதுக்காண்டி அல்லாட கிருபை கொண்டு இதுக்காண்டி என்ன பிரச்சனை நடந்தாலும் எனக்கண்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு வேணும் வந்து எங்களோட ஊர் மக்கள் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பள்ளியோட விஷயமும் சரி, நிடாவுடைய விஷயமும் சரி, அதுக்கு எப்படி முன்னின்று அவங்களோட மாச்சல், நாங்கள் மாச்சல் தான் பட்டோம். எங்களோட கஷ்டங்கள் ஈக்குது. இந்த கஷ்டங்கள் வந்து எங்களோட கபருக்கு வந்து சேர்றதுக்கு தான் நாங்கள் இங்கே கஷ்டப்படுறோம். ஆக்சுவலி எங்களுக்கு இந்த சொத்தோ பத்தோ எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை. அல்லாட கிருபையை கொண்டு எங்களுக்கு மாஷா அல்லாஹ் எங்களுக்கு திண்டு குடிச்சுன்னு வாழ்றதுக்கு ஏலும். ஆனால் இது நீதமாக நடக்கணும். அந்த நீதமாக நடக்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் இங்கே வந்து பேசிக்கொண்டிருக்கோம்.
இவங்களுக்கு இந்த விஷயத்தை இந்த தௌபா செஞ்சு மீண்டு வந்து எங்களோட மஹல்லா வாசிகளோட ஒத்துமையாக சேர்ந்து இந்த பள்ளியுடைய விஷயங்கள் அழகான முறையில் செய்கிறதுக்கு உதவி செய்யுமாறு, ஒத்துழைக்குமாறு இவங்கள்ட்ட பண்பாக வேண்டிக் கொள்கிறேன்.